நிறைய நிறைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவீங்கல்ல, பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா.
நல்ல விஷயத்துக்கு பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
அவங்க வந்து பிரிட்ஜு கீழே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சாலாம் எப்படி அவங்க சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வயிறார சாப்பிடணும்னு எதிர்பார்த்து வந்தேன். அவங்களுமே சாப்பிட்டு ஹாப்பி ஆயிட்டாங்க. ஹை மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது வீடியோவா தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போறோம். ஒரு நல்ல விஷயம் தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிளாஷ்பேக் போயிடுவோம். ஒரு 8 months முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். இந்த நேரத்துல இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு நான் விருப்பப்படுறேன். இப்போ வர வருமானத்துல இருந்து இப்போ மாதம் மாதம் எனக்கு யூடியூப்ல ஒரு வருமானம் வருது. அது 10% மக்களுக்காக ஒதுக்கி வச்சு ஒரு ஃப்ரீ ஃபுட்டா ஒரு நாள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருக்கேன். இன்னைக்கு ஏன் நீ பண்ண அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே, என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி அப்படின்றதுனால இன்னைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். அதே மாதிரி ஷார்ட் பீரியட்ல யார்கிட்ட வந்து ஃபுட்டு ஆர்டர் கொடுக்கறது, என்ன பண்றது அப்படின்னு பயங்கர கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது நான் பகடோ பைஸ் பிரியாணி அவர்கிட்ட தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஏற்கனவே நான் டேஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப மசாலாலாம் சட்டிலாக ரொம்ப ஸ்பைசியாக இல்லாமல் எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ வந்து நம்ம சாப்பிட்றதும் நல்லா இருக்கும், அதே மாதிரி நம்ம கொடுக்க போகிறது எல்லா ஏஜ் குரூப்ஸும் அப்படின்றதுனால அது வந்து சட்டிலாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பிரியாணியோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர்கிட்டயே நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். இந்த ஒரு விஷயம் வந்து ரெகுலரா பண்ணணும். நான் வந்து ரெகுலரா என்னோட யூடியூப் சேனல் ரன் ஆகுற வரைக்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணியாச்சு. ஆனா அது வந்து அடிக்கடி பண்றது, என்ன டைம்ல பண்றதுன்றது உங்க கையில தான் இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கு, அந்த ஹைப்பும் எனக்கு கொடுத்தீங்கன்னா நிறைய யூடியூப் வந்து நியூவா இருக்கிற உங்களுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நான் ஃபுட்டு எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. நான் ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடும் போது கைப்படாத ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி இப்போ நம்ம போயிட்டு இஷ்யூ பண்ற இடத்துல தான் வந்து ஒரு 2-3 பேருக்கு நான் அப்போ கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு அப்போ என்ன ஒரு இதுனா, ஒரு குழந்தைய கொடுத்துட்டு அவங்க சந்தோஷப்படுத்திட்டு இன்னும் 2 குழந்தைங்க எனக்கு இன்னும் வேணும்னு சொல்லிட்டு ஓடி வரும்போது என்னால கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கும்.
அதை வந்து வீடியோ எடுத்தும் போட தேவையில்ல, நம்ம வந்து ஒரு பப்ளிசிட்டி மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வீடியோலாம் எடுத்தது கிடையாது. ரெகுலரா நான் சாப்பிட்ற ஃபுட்டு நான் தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றேன். அதனால வந்து நான் அவங்கள பேக் பண்ண சொல்லிடுவேன். பாக்குறவங்களே வந்து ஹோட்டல் ஓனர்ஸே ஒரு மாதிரி பார்த்துருக்காங்க, ஏன் உங்க ஃபுட்டை பேக் பண்றாங்க அப்படின்லாம். ஆனா வந்து நான் அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்கல. நான் அவங்க எப்படி கொட்ட தான் போறாங்க அந்த ஃபுட்டு, அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகாம வேற ஒருத்தவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு நேரம் ஆனாலுமே எடுத்துட்டு போய் கொடுத்துருவேன். ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு கொடுத்துருவேன். அதை வந்து கொஞ்சம் எக்கு மாதிரி மிக்ஸ் பண்ணி, வெஜிடேரியனா இருந்தா எக்கு மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த டாக்ஸ்லாம் கொடுத்துருவேன். எந்த ஒரு ஃபுட்டையுமே நான் இது வரைக்கும் வேஸ்டே பண்ணது கிடையாது. வாழை இலையில தான் கேட்டிருந்தேன், அதெல்லாம் வாழை இலையில பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேற ஒருத்தவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க பல்கா. அது வந்து அது ஃபர்ஸ்ட் கட்டிட்டு அதுக்கப்புறமா சுட சுட நான் கட்ட சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க பொறுமையா தான் கட்டுறாங்க. வீடியோ எடுக்கிறதுக்காட்டி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால பொறுமையாவே செய்யட்டும். இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பகோடா பாய்ஸ்ல ஒரு நேம் போர்ட்லயே போட்டிருக்காரு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஃப்ரீயா வந்து பிரியாணி, விலையில்லா பிரியாணி கொடுக்கறதா போட்டிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ரெகுலரா பண்றது அப்படின்றது அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இவரோட பிரியாணி ஸ்டைல் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்மெல்லிலே தெரியுது, வெட்டிங் ஸ்டைல் பிரியாணி ஸ்மெல் தான் வருது. நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இருந்தாலும் நம்ம டேஸ்ட் மறந்துருக்கோம்ல. ஏகப்பட்ட விஷயங்கள் டெய்லியும் நம்ம ஃபுட் பிளாகிங் பண்ணிட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால நான் மறந்துட்டேன். இப்போ வந்து அவங்க கட்டும் போதுதான் அந்த ஸ்மெல் வருது, அப்படியே ஆவி பறக்க கட்டுறாங்களா, நமக்கே சாப்பிடணும்னு பசி எடுக்குது. இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். ப்ரோ இருக்காரு, நம்ம ப்ரோ கிட்ட பேசுவோம்.
ஆக்சுவலி நீங்களும் நல்லா பண்ணுறீங்க. நான் பார்க்குற நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸும் தேடி பண்ணுறீங்க. நல்ல விஷயம், சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய கடையில் நான் போன பண்ண கடையில் நீங்களாம் போய் எனக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க பண்ணாங்க ப்ரோ, நல்லா இருந்தது, சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. That's good. That is a way of content making நான் பிலீவ் பண்ணுவேன். கண்டென்ட் வந்து யாருக்காவது ஒரு ஏதாவது ஒரு உதவியை செய்யணும். இதில் வந்து பெனிஃபிஷியல் இருக்குதான் அந்த கண்டென்ட் கிரியேஷனில். இல்லாமல் யாருமே கண்டென்ட் மேக் பண்ணல. இதில் ஏதோ ஒரு யூடியூப் ரெவன்யூ ஏதோ ஒன்றாச்சும் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து இன்னொருத்தவங்களுக்கும் பயனளிக்குது. அது வந்து நம்மளோட இந்த ஃபுட் பிளாகர்னால நடக்குது. அதை சரியா பண்றாலும் நீங்களும் ஒரு ஆள் நல்லபடியா நீங்க பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க.
கண்டிப்பா உங்களை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க, நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. பட் வந்து நான் இப்போ ஒரு சின்ன லெவல்ல தான் சப்போர்ட் பண்றேன். ஸோ வந்து நீங்க எனக்கு வந்து உடனே ஆர்டர் எடுத்து பண்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா நான் உங்க பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சட்டிலான மசாலா, எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஸ்பைசியா இல்லாம என் கிட்ஸுக்குமே பிடிக்கும். அதனால இப்போ நம்ம கொடுக்க போற இடத்துல வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸும் இருப்பாங்க அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணேன். எப்படி நீங்க ஆர்டர் சடனாவும் எடுக்கிறீங்க, எடுப்பீங்களா எப்படின்னு
எடுப்போம். ஆக்சுவலி ஒரு ப்ரையர் டே சொன்னா எடுப்போம். ஏன்னா நம்ம கிட்ட சென்ட்ரலைஸ் கிச்சன் இருக்கு. இப்போ எனக்கு பேட்ச் வேணா நம்ம கால் பண்ணால் 3 hours 3 hours make பண்ண முடியும். எஸ்பெஷலி சிக்கன் பண்ண முடியும். இப்போ மட்டனு, லெகான், வான்கோழிலாம் அந்த மாதிரி கொஞ்சம் பண்ண முடியாது. ஏன்னா மீட் ரிசோர்ஸிங் கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். சிக்கன் ஈஸி. அந்த ரோட்லேயே தான் சிக்கன் சப்ளையர். இப்போ கால் பண்ணி சொன்னால் சிக்கன் கிச்சன் போயிடும், கிச்சனில் மேக் ஆகி வந்துடும். சிம்பிளாக முடியும்.
மட்டனும் மற்றதுன்னா நான் மீட்டுக்கு முன்னாடியே சொல்லணும். டைம் ஆக மீட்டோட ரேட் வேறு ஜாஸ்தி சொல்லுவாங்க. ஒரு சில கடைகள் மூடிடுவாங்க, மட்டன் ஷாப் அதெல்லாம் இருக்குது. சிக்கன்னா பண்ண முடியும்.
இல்ல, நானுமே வந்து சடனா பிளான் பண்ணேன். ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் நாங்க இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
நல்ல விஷயத்துக்கு பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன். உங்கள் ஹப்பி தானே அவரும் நான் பார்த்தேன், நான் சிசிடிவிலையும் பார்த்தேன், உங்களோட ஃபுட்டேஜ் ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டேன்.
ஆமா
நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுங்க. இதை வந்து விட்டுறாதீங்க. இதில் நான் நிறைய கிரியேட்டர்ஸை பார்க்குறேன், வருவாங்க, ஒரு டைமுக்கு மேலே அதை கமர்ஷியலைஸ்டாக மாற்றிடுவாங்க கண்டென்ட்டை. ஸோ கமர்ஷியலைஸ் இருக்கட்டும், as well as make organic content also. நிறைய நிறைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவீங்கல்ல, பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா.
சூப்பர், சிறப்பாக பண்ணுங்க. And thanks for coming.
All the best. உங்களுக்கும் ஆல் the best.
Yes, நீங்கள் நிறைய நல்ல விஷயம் பண்ணுறீங்க.
நீங்களும் நல்லா.
இதுக்கு தனிப்பட்ட நான் முறையாக பர்சனலாக ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள்.
என்னோட அம்மா தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேன். உங்களை கேட்டதா சொன்னாங்க. ஆமா,
அம்மாவுக்கு நான் பர்சனலாக thank பண்ணேன்னு சொல்லுங்கள்.
சரி, okay sir, thank you.
Yes yes, thank you so much. Thank you.
வந்து ஃபுட்டு இஷ்யூ பண்றதுக்கு அந்த இடத்துக்கு வந்தாச்சு. நான் வந்து வாலண்டியர்ஸ் மாதிரி 2 பசங்களை கூப்பிட்டுருக்கேன். ஏன்னா அவங்கள லைன் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பரா கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் சடனான்றதுனால ஓரளவுக்கு தான் பிளான் பண்ண முடிஞ்சுது. சரி, எல்லாருமே அங்கெல்லாம் அங்கங்க உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, எல்லாரையும் ஒரே இடத்துல உட்காந்து நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அங்க இருக்காங்க பேரண்ட் அங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் 2 பொட்டலம் வாங்குவாங்க. அப்ப இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்கன்னு எல்லாருமே எடுத்திருப்பாங்க. எல்லாருமே இந்த இடத்துல சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல சரி லைன் ப்ராப்பரா ஃபார்ம் பண்ணாதான் நமக்கு தெரியும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வந்திருக்கேன்றதே சொல்லல. கோயம்பேடு பிரிட்ஜு கீழே இருக்கு இல்லைங்களா, ரோஹிணி தேட்டருக்கு ஆப்போசிட்லயே வரும். அந்த இடத்துல ஸ்டே பண்ணிருக்க பீப்புள்ஸ்க்காக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நான் வந்து 2 டேஸ் முன்னாடியே வந்து இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு போறேன். ஒரு 40ல இருந்து 45 மெம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 40 தான் அப்படின்ற மாதிரி ஹையஸ்ட் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ராவும் ஒரு 10 எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கலாம். எல்லாருமே லைன் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒரு 40லேருந்து 44 மெம்பர்ஸ் இருக்கிற மாதிரி கவுண்ட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வயிறார சாப்பிடணும்னு எதிர்பார்த்து வந்தேன். 50மே காலி ஆயிடுச்சு. அவங்க வாங்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கும் போது எல்லாருமே வாங்கிட்டாங்க. 50ன்றது கரெக்டா இங்க இருக்கிற பீப்புள்ஸ்க்கு கரெக்டா இருந்தது. எனக்குமே சந்தோஷம் இந்த ஒரு விஷயம் பண்ணது. அவங்களுமே சாப்பிட்டு ஹாப்பி ஆயிட்டாங்க.
பிரியாணி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கா?
ஆ, சாப்பிட்டா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ.
உங்க ப்ரோ, உங்க பேரு? ஷேவாக். இப்ப எல்லாருக்குமே குடுக்குறேன் அப்படின்னும் போது இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வாலண்டியர்ஸ் மாதிரி இருந்து ஷேவாக்கும் இன்னொரு பையன் பேரு என்ன? தாமோதரன். ஷேவாக்கும் தாமோதரனுக்கும் ஃபர்ஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். நான் இதோட கிளம்புறேன். இந்த வந்து அடிக்கடி பண்ணணும்னு எனக்கும் ஆசைதான். அதை வந்து ஆசையை நிறைவேற்றுறது உங்க கையில தான் இருக்கு. நான் ஆல்ரெடி ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்பேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் மறக்காம பண்ணிடுங்க. பாய்.